madurai-யில் தமிழ் மொழி ஆய்வகம் திறப்பு பாடலாசிரியர் மதன் கார்கி. madurai Cholavandan அருகேயுள்ள நகரி கிராமத்தில் உள்ள கல்வி இன்டர்நேஷனல் பள்ளியில் தமிழ் மொழி ஆய்வகம் பாடலாசிரியர் மதன் கார்கி திறந்து வைத்தார். இது தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஒரு பள்ளியில் தொடங்கப்படும் தமிழ் மொழி ஆய்வகம் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழை உலகளாவிய அளவில் கொண்டு செல்லும் முயற்சி. இந்த ஆய்வகத்தின் மூலம் பள்ளி மாணவர்களுக்கு சங்க தமிழ் முதல் இன்றைய தமிழ் வரை கவிதை, இசை, நடனம், பேச்சு, எழுத்து உள்ளிட்ட பல்வேறு வடிவங்களில் தமிழை கற்றுத்தர திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் மென்பொருள் மூலம் தமிழை கற்பிப்பதன் மூலம் தமிழை உலக நாடுகளுக்கும் கொண்டு செல்லும் முயற்சியில் இறங்கியுள்ளனர். தமிழ் மொழிக்கு கிடைத்த பெருமை. இந்த முயற்சிக்கு உலக தமிழர்கள் மட்டுமின்றி பிற மொழி பேசும் மக்களும் ஆர்வம் காட்டி வருவது தமிழ் மொழிக்கு கிடைத்த பெருமை என மதன் கார்கி தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்திற்கு மாநில மற்றும் மத்திய அரசுகள் ஆதரவு அளிக்கும் என மதன் கார்கி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி தமிழ் மொழியின் பெருமையை பல இடங்களில் பேசி வருவது குறிப்பிடத்தக்கது என அவர் கூறியுள்ளார். தமிழை படித்தால் வேலைவாய்ப்பு. விரைவில் தமிழ் மொழி ஒரு பாடப்பிரிவாக மட்டுமல்லாமல் தமிழை படித்தால் பெரும் வேலைவாய்ப்பு கிடைக்கும் காலம் வரும் என மதன் கார்கி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள். இந்நிகழ்ச்சியில் கல்வி ஸ்கூலின் நிர்வாக இயக்குநர் செந்தில் குமார், பள்ளி முதல்வராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், தமிழ் ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். madurai-யில் தொடங்கப்பட்டுள்ள இந்த தமிழ் மொழி ஆய்வகம் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் மதன் கார்கி. தமிழுக்காக வந்து ஒரு ஆய்வகம் ஒன்று வந்து தொடங்கியிருக்கோம். நானும் என்னுடைய மனைவி நந்தினியும் வந்து கார்கி தமிழ் கழகம்ன்ற பேரில் சம்பா தமிழ் ஆய்வகம்ன்றது வந்து இது உலகத்தில் முதல் தடவையாக தமிழுக்காக ஒரு ஆய்வகம். அதுவும் வந்து நம்ம madurai-யில் கல்வி பள்ளி குழுமத்தில் வந்து இங்கே வந்து தனி ஆய்வகம் ஒன்று அமைச்சிருக்காங்க தமிழுக்காகன்ட்டு. இது வந்து இங்கேருந்து ஆரம்பித்து உலகமெல்லாம் இருக்கிற பள்ளிகளில் எங்கெங்கெல்லாம் தமிழ் படிக்கிறாங்களோ அங்கெல்லாம் இந்த ஆய்வகத்தை எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்றது வந்து எங்களோட எண்ணம். இந்த ஆய்வகம் வந்து விளையாட்டு மூலமாக, பாடல்கள் மூலமாக, கதைகள் மூலமாக, சின்ன சின்ன குறும் வகுப்புகள் மூலமாக தமிழ் சொல்லிக் கொடுக்குற இதுதான். இதுக்குன்னு தனியாக ஒரு அல்காரிதம் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுவும் ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு அல்காரிதம். அந்த அல்காரிதம் வந்து ஒவ்வொரு மாணவருக்கும் ஏற்ற மாதிரி அவங்களுக்கு தமிழை எப்படி சொல்லிக் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லிக் கொடுக்கறது. அவங்களுக்கு கேட்டல் அவங்களுக்கு திறன் அதிகமாக இருக்கா, இல்லை அவங்களுக்கு வந்து எழுதும் திறன் அதிகமாக இருக்கா, இல்லை ஆக்கல் திறன் அதிகமாக இருக்கா அப்படின்றத கண்டறிஞ்சு அதில் அவங்கள ஊக்குவிச்சு அதில் அவங்களுக்கு இன்னும் நிறைய செயல்கள் கொடுக்கறது மாதிரி இந்த ஆய்வகம் வந்து வடிவமைச்சிருக்கோம். ஒரு 12 லட்சம் செயல்கள் இருக்குது, இல்லை தமிழ் செயல்கள் இருக்குது அது மூலமாக. இது ஒன்று. இது இல்லாமல் ரெண்டாவது வந்து முதல் முறையாக தமிழுக்கான ஒலிம்பியாடு ஒன்று ஆரம்பிக்கிறோம். சில்வர் ஜோன் ஃபவுண்டேஷன் டெல்லியில் இருக்காங்க. மிஸ்டர் பங்கஜ் இன்னைக்கு வந்திருந்தாங்க. அவரும் நம்மளும் வந்து இணைஞ்சு உலகமெல்லாம் இருக்கிற பன்னாட்டு தமிழ் மாணவர்களுக்காகன்னு சொல்லிட்டு இந்த தமிழ் ஒலிம்பியாடு வந்து தொடங்குறோம்.
சார், தனியார் பிரபலமான தமிழ்நாடு அளவில் சார், தனியார் கல்லூரிகளில் வந்து சார், தனியார் பள்ளிகளில் வந்து ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் அதிகம் வந்து பயிற்சி தராங்க. அதிகபட்சம் தமிழில் வந்து நடத்துறது ரொம்ப ரேர். இந்த மாதிரி இருந்தப்ப இதை எப்படி சார் ஊக்குவிக்கிறீங்க?
இது ரொம்ப பாராட்டுறேன் இது மாதிரியான பள்ளிகள் வந்து நம்ம பண்ணும்போது. ஏன்னா ஒரு சில பள்ளிகள்ல தான் இந்த மாதிரியான ஒரு இந்த ஆய்வகங்கள் வந்து இப்போதைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். முதல் முறையாக ஒரு பிரத்யேகமாக, ஏன்னா மற்ற லேப் கூட சேர்ந்து இதையும் ஒன்றுன்ட்டு பண்ணாமல் தமிழுக்காகன்னு வந்து ஒரு தனி லேப் ஒன்று வந்து கல்வி வந்து பள்ளி வந்து ஒதுக்கியிருக்காங்க. திரு செந்தில் அவர்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அவருக்கு வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மற்ற பாடங்கள் தான் ரொம்ப முக்கியம், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி முக்கியம், பயாலஜி முக்கியம் அப்படின்னு நினைக்கிற அந்த சமயங்களில் தமிழுக்கான ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மனசுலையும் இருக்குது. ஏன் தமிழ் படிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது நிறைய பேர் வழக்கமாக சொல்கிற காரணம் அதோடைய வரலாறு, அதோடைய இலக்கியங்கள், இதுதான் சொல்லுவோம். ஆனால் அதுக்காக ஏன் படிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து மாணவர்கள் மனசுலையும் பெற்றோர்கள் மனசுலையும் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கைக்கு அது தேவைப்படுமா அப்படின்றது தான் அவங்களோட முக்கியமான ஒரு கேள்வி. ஆனால் வாழ்க்கைக்கு தேவைப்படும் அப்படின்றத ஒன்று சொல்றதுக்காக தான் இதை ஆரம்பிக்கிறோம். இது தமிழில் வந்து அவ்வளவு பணிகள் இருக்கு, ஆட்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. ஒரு மருத்துவம் படித்து பொறியியல் படித்து சம்பாதிக்கிறதை விட தமிழில் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கான துறைகள் இருக்கு. உலகமெல்லாம் தமிழுக்கான வந்து இருக்கைகள் இருக்கு, தமிழுக்கான ப்ரொஃபசர்ஸ் தேவைப்பட்டு இருக்காங்க, தமிழுக்கான தமிழ் நடிகர்கள் தேவைப்பட்டு இருக்காங்க, தமிழில் வந்து இலக்கியவாதிகள் தேவை, மேடை பேச்சாளர்கள் தேவை, அரசியல்வாதிகள் தேவை. தமிழ் வந்து அது அவங்க எல்லாத்துக்குமே வந்து அவங்க படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு இது. அதுக்கு வந்து எப்படி அவங்களோட வாழ்க்கை பாதையை வந்து அமைச்சிக்கலாம் அப்படின்றதுக்கு நிறைய ப்ரொஃபஷனல் கோர்சஸ் கொண்டு வர போகிறோம். தமிழோட ஒரு பயில்னு சொல்லிட்டு ஒரு புது கரிக்குலம் ஒன்று அறிமுகப்படுத்துகிறோம். ஒரு 16 நிலைகளில் தமிழ் படிக்கிறதுக்காக, நிலை 1லேருந்து 16 வரைக்கும், பள்ளியிலேருந்து கல்லூரி போகிற வரைக்கும் தமிழ் படிக்கிறதுக்கான ஒரு முழு இதுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் அக்ரெடிட்டேஷனோட இதை பண்ணுறோம். இதை பண்ணும்போது வெளிநாடுகளுக்கு போகும்போதும் இல்லை வெளிநாடுகளில் இதை படித்தாலும் அவங்க அந்த யூனிவர்சிட்டிஸ்க்கு பசங்க போகும்போது கிரெடிட் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் அவங்க படிக்கிற தமிழை. தமிழில் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு 150 பணிகள் இது வரைக்கும் நாங்கள் கண்டறிஞ்சு அந்த பணிகளுக்கான கல்வி பாதை இது. தமிழில் என்னெல்லாம் படித்தா எந்தெந்த துறைகள்லாம் அவங்க தமிழில் வந்து சிறந்து விளங்குனா அவங்க அந்த பாதையை தேர்ந்தெடுக்க முடியும்ன்றதுக்கான ஒரு அந்த கோட்பாடுகள், அதுக்கான வந்து அவங்களுக்கு வழிகாட்டல் எல்லாத்தையும் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம்.
சார், ஒரு சில தனியார் பள்ளிகளில் வந்து தமிழ் திருக்குறளை நடத்துறதே இல்லை ஒரு குற்றச்சாட்டு சார். இந்த பாடமே நடத்துகிற மாதிரி இல்லை சார்.
தமிழ் வழக்கமாக தமிழ் வந்து ஒரு சில பள்ளிகளில் நான் கேள்விப்பட்டது வந்து ஒரு டம்மி பீரியடாக வச்சுருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் பீரியட் மாதிரி டம்மி பீரியடாக வச்சுட்டு மற்ற சப்ஜெக்ட்ஸ் எடுத்துக்கிறதுக்காக தமிழ் பீரியடை பயன்படுத்திப்பாங்க. தமிழ் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னு கேள்விப்பட்டேன். அது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு.
அந்த நிலை கண்டிப்பா மாறும். எல்லாருக்கான தேவைகள் இப்ப இருக்கு. தமிழோட முக்கியத்துவம் என்னன்னு நம்ம போய் சொல்லணும், நம்ம மாணவர்களுக்கு சொல்லணும். இது மாதிரி சில பள்ளிகள் எடுத்து ஆரம்பிக்கும் போது எல்லா பள்ளிகளும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க.
இப்போ இந்த இன்றைய தலைமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வடிவில் அவங்க தமிழை வந்து எடுத்துக்கொண்டு போறீங்க? நம்ம புத்தக வடிவில் இல்லை மென்பொருள் வடிவில் கொண்டு போறீங்களா?
இப்ப இந்த ஆய்வகம் முழுக்க முழுக்க அவங்களுக்கு மென்பொருள் வடிவில் தான் இருக்கு.
மென்பொருள்.
அவங்களுக்கு ஒரு எப்படி வந்து கெமிஸ்ட்ரி லேபுக்கு போவாங்களோ, கம்ப்யூட்டர் லேபுக்கு போவாங்களோ, அது மாதிரி இந்த லேப்ல போயிட்டு ஒரு மணி நேரம் வாரத்துக்கு இந்த லேப்ஸ்ல அவங்க செலவு பண்றாங்க. அந்த லேப்ல பண்ணும்போது அவங்களுக்கு அதுல வந்து விளையாட்டுகள் மூலமா சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ ஒரு பிள்ளைன்னு ஒரு கேம் வச்சிருக்கோம்.
ம்.
அந்த கேம்ல எப்படி விளையாடுறாங்க, அது மாதிரி ஒரு 50-60 விளையாட்டுகள் இருக்கு, பாடல்கள் இருக்கு. ஒரு பாடல் கேட்டுட்டு அந்த பாடல் கேட்ட பாடலை பத்தி அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம்.
ம்.
நூல்கள் ஒரு 1600 நூல்கள் இருக்கு. அந்த நூல்கள்ல வந்து தமிழ் மட்டும் சொல்லிக் கொடுக்கல, அவங்களுக்கு தமிழ் மூலமா மற்ற பாடங்களும் சொல்லிக் கொடுக்குறோம்.
ஆ.
அவங்க வந்து இயற்பியலும் படிக்கிறாங்க, வேதியியல் படிக்கிறாங்க, ஆனா எல்லாம் தமிழ் மூலமா படிக்கிறாங்க. தமிழோட இலக்கணமும் அவங்க கத்துக்கிறாங்க, வேதியியலும் கத்துக்கிறாங்க.
இப்ப இந்த தமிழ் மொழி வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையான முதல் விஷயத்தை நீங்க எதை முன்னெடுக்கிறீங்க? முதல் முறையா
முதல்ல பேசுதல் தான்.
பேச்சு, பேச்சு மொழியா தான்.
அவங்க பேச, ஆமா, பேச்சு அண்ட் புரிந்து கொள்ளல், இது ரெண்டுத்தை முதல்ல கொண்டு வந்துட்டு எழுத்துக்கான வடிவம் மாறிக்கிட்டே இருக்கு. ஏன்னா இப்ப எழுதணுமா, ஏன் எழுதணுன்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. ஏன்னா டைப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப டைப் கூட பண்ண வேணாம், நான் வந்து குரல் வழியாவே நான் பதிவு செஞ்சிடலாமே, குரல் வழியாவே நான் போட்டு அனுப்பிடலாமேன்னு இருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு. நாங்க என்ன மாதிரியான பணிகளுக்குள்ள இப்ப வந்து ஒருத்தர் வந்து அவங்களோட பாதை வந்து ஒரு நடிகரா தேர்ந்தெடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு நடிகையா ஆகணும் இல்லை நடிகன் ஆகணும்ட்டு ஒருத்தங்க தேர்ந்தெடுக்கிறாங்க ஒரு மாணவர்னா, அவங்களுக்கு வந்து எழுதணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு படிக்க தெரிஞ்சதுனாலும் பேச தெரிஞ்சதுனாலும் அது ரெண்டுத்துலயும் அவங்க புரிதலும், இந்த மூணுத்தையும் அவங்க நல்லா வளர்த்துக்கிட்டாங்கன்னா போதும்.
ம். ம். ம்.
யாருக்கு எழுத்து வேணும், யாருக்கு வந்து இலக்கணம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும், யாருக்கு வந்து ஆக்கல் திறன் இன்னும் அதிகமாகணுன்றது அந்தந்த மாணவர்கள் வந்து முடிவு பண்ணுவாங்க.
இப்போ இது உங்களுடைய தமிழ் வளர்ச்சித்துறையை வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்க எந்த மாதிரி எடுத்துக்கொண்டு போக போறீங்க?
இதை எல்லா பள்ளிகளுக்கும் எடுத்துக்கிட்டு போகணும். நம்ம தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா பள்ளிகளுக்கும், அரசு பள்ளிகளுக்கு எடுத்துக்கிட்டு போகணும். மாணவர்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். வெளிநாடுகளில் வாழ்ற தமிழர்களுக்கு கொண்டு போகணும்.
தேவைப்படுது தமிழ் சொல்லி ஒரு நாலேஜ்
கண்டிப்பா தேவைப்படுங்க. இது நான் இப்போதைக்கு தனியார் பள்ளிகளுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். உலகமெல்லாம் வெளிநாடுகளுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசோட உதவி இல்லாமல் இதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள எடுத்துகிட்டு போகவே முடியாது. கண்டிப்பா அவங்களோட உதவியை நாங்கள் நாட போறோம். அடுத்தது அவங்க கூட சேர்ந்து தான் இந்த ஒலிம்பியாட் ஆகட்டும், அதே மாதிரி இந்த தமிழ் ஆய்வகம் ஆகட்டும், இது ரெண்டுத்தையும் தமிழ்நாடு அரசோட அவங்களோட உதவி இல்லாமல் எங்களால் இதை பண்ண முடியாது. அவங்க அதை வச்சு தான் எடுத்துட்டு போக திட்டமிட்டு.
இது இந்த தொடக்கப்பள்ளி, இந்த ஆரம்ப பள்ளின்னு சொல்லுங்க சார், இந்த அரசு பள்ளிகள்ல அங்கேயும் நீங்க எடுத்துக்கொண்டு அந்த தமிழை வளர்ப்பதற்கான பணிகளை செய்வீங்களா?
ஆமாம், ஆமாங்க, கண்டிப்பா செய்வோம். கண்டிப்பா அவங்களுக்கும் அவங்களுக்கும் எடுத்துட்டு போவோம்.
அந்த அதோட முன்னெடுப்பு எப்படி இருக்கும் உங்களுக்கு?
தமிழ் வழியில கல்வி நடக்கிற பள்ளிகள்ல வந்து இதுக்கான தேவை ரொம்ப குறைவுங்க. ஏன்னா அங்க ஆசிரியர்களோட தமிழ், மாணவர்கள் பேசுறது தமிழ், எல்லாமே தமிழ்ல தான் அங்க நடக்குது. நம்ம பன்னாட்டு பள்ளிகள்ல வந்து இங்க நடக்குது இல்லையா? ஸோ அங்கதான் வந்து தமிழ், அங்கேயும் சிபிஎஸ்சி பள்ளிகள்ல தான் வந்து தமிழுக்கான ஒரு ஒரு இடம்ன்றது வந்து ரொம்ப ஒரு சின்ன இடமா இருக்கு. மாணவர்கள் அதை ஒரு இதுவா ஆர்வத்தோட படிக்கிறது இல்லை. இப்போ அந்த மாணவர்களோட ஆர்வம் தான் நமக்கு முக்கியமான ஒரு விஷயம். மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அந்த ஆர்வம் ஒன்றத்தை கொண்டு வரணும். நம்ம மெடிசன் படிச்சா இதெல்லாம் பண்ண முடியும், இன்ஜினியரிங் படிச்சா இதெல்லாம் பண்ண முடியும், தமிழ் படிச்சா என்னெல்லாம் பண்ண முடியும், இதை கொண்டு வரணும். இந்த ஆர்வத்தை கொண்டு போறது தான் இந்த முதல் கட்டமா.
இதில் வந்து உங்களுடைய இந்த பயணங்களில் முதல் கட்டமாக எந்தெந்த மாதிரிலாம் வந்து எங்களுக்கு நாங்கள் ஆரம்பமே எங்களுக்கு இப்படி இருந்தது, அதனால இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்றத என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
அப்படி இல்லை, இது எல்லாமே ஒவ்வொன்றுமே நம்ம கற்றுக்கிட்டு வர்றது தான். ஏன்னா கடந்த ஒரு 2000 கோவிட் ஆரம்பித்த சமயத்துல இருந்து நாங்கள் அந்த கிளாஸஸ் உலகமெல்லாம் மாணவர்களுக்கு எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அதுல இருந்து நிறைய அறிவு கிடைச்சது. அந்த மாணவர்கள் எப்படி பார்க்குறாங்க, பெற்றோர்கள் எப்படி பார்க்குறாங்க தமிழை, கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட சிலபஸை மாற்றிக்கிட்டு கரிக்குலம் மாற்றிக்கிட்டு இது அப்படியே ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு எப்பவுமே இது வந்து ஒரு ப்ராசஸ் தான், எதுவுமே இது முடிவில்லை. இப்போ நாங்கள் கொடுத்துருக்கிறது ஃபைனல் இல்லை, இதையும் நிறைய மாறுதலுக்கு உட்பட்டது தான்.
இப்ப இன்றைய தலைமுறைக்கும் வரும் தலைமுறைகளுக்கும் இந்த தமிழை பற்றியான அந்த பார்வை வந்து உங்களுடைய எப்படி இருக்குது?
தமிழ் திரைப்படங்கள் பாடல்கள் வழியாக தான் நிறைய குழந்தைகளுக்கு தமிழ் இருக்கு. இப்போ அவங்க திரைப்படங்கள் திரைப்பாடல்கள் மட்டும்தான், செய்தித்தாள்கள் படிக்கிறது இல்லை, தமிழ் நூல்கள் வாங்கி படிக்கிறது ரொம்ப குறைவு. ஸோ ஆர்வமுள்ள பெற்றோர்கள் மட்டும்தான் தமிழை படிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு வழி செஞ்சு கொடுக்குறாங்க.
ம்.
பள்ளிகள்லையும் ஒரு மதிப்பெண்காக மட்டும் தமிழ் படிக்கிறதுன்ற ஒரு இது இருக்கு.
ம்.
இதெல்லாம் மீறி தமிழ்ல வந்து ஆராய்ச்சி பண்ணவோ, நமக்கு இத்தனை கதைகள் இருக்கு, இவ்வளவு இலக்கியங்கள் இருக்கு, இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், தமிழ்ல புதுசா என்னெல்லாம் படைக்கலாம், புதுசா என்னெல்லாம் பண்ணலாம், தமிழ்ல இவ்வளவு அறிவியல் இருக்கு, இல்ல உலக அறிவியல் எல்லாம் தமிழுக்கு எப்படி எடுத்துட்டு வரலாம், இது மாதிரி இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு ஆன்சர் பண்றதுக்கு.
ம். ம். நீங்க தமிழை வந்து உலகளாவிய பகுதிகளெல்லாம் கொண்டு போய் சொல்லணுன்றீங்க. அந்த கொண்டு போய் சொல்லும் இடமெல்லாம் வந்து அந்த வரவேற்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க உங்களுக்கு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை விட அதிகமாக இருக்கு அவங்க பேசும்போது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து தமிழ் தேவை இருக்கு.
ம்.
பெற்றோர்களுக்கு அவங்களுக்கு வந்து எப்பவுமே பிரிவுல தான் ஒரு விஷயத்தோட அருமையை நம்ம உணர்வோம்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா.
ம்.
தாய்மண்ணை விட்டு இலங்கையில இருந்தோ இல்லை வந்து தமிழ்நாட்டில இருந்தோ பிரிஞ்சு போய் அங்கே வேற வேற நாட்டில் வாழ்ற தமிழர்களுக்கு வந்து மொழி மேல ஒரு காதல் அதிகமா இருக்கு நமக்கு இருக்கிறத விட, இங்க வாழும்போது நமக்கு இருக்கிறத விட.
ம். ம். ம்.
அவங்க வந்து கண்டிப்பா இதை வரவேற்பாங்க.
ஒரு தமிழ் அறிஞர், தமிழ் பாடலாசிரியர், தமிழ் மேல் பற்று கொண்ட ஒரு மனிதர் திரு வைரமுத்து ஐயாவுடைய வாரிசா நீங்க இருக்கீங்க. ஒரு இன்னைக்கு தேசிய விருதெல்லாம் பெற்று அவர் பெரிய இன்னைக்கு ஒரு தமிழுக்கான ஒரு அங்கீகாரமாக இன்றைக்கு வந்து அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவருடைய வாரிசா நீங்க இருக்கீங்க. தமிழை வந்து முன்னெடுப்பு இன்றைய தலைமுறைகளுக்கு எப்படி எப்படிலாம் கொண்டு போய் சொல்லலாம்னு சொல்றீங்க இல்லையா? அது ரொம்ப ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். இந்த எளிமையான தமிழை பாமர மக்களும் அறிந்து கொள்ள முடியுமா?
கண்டிப்பாங்க. பாமர மக்களுக்கு தமிழ் தெரியுங்க. பாமர மக்கள் பேசிட்டு இருக்கும்போது அவங்க தமிழ் அவங்க இது பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து எல்லாருக்கும் கொண்டு போறதுக்காக தான் நோக்கம். மாணவர்களுக்கு நம்ம எடுத்துட்டு போகும்போது மாணவர்கள் வந்து இந்த மாதிரி மாணவர்களுக்கு தான், இவங்களுக்கு கிடையாது அப்படின்றதுல. நான் அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன், தமிழ்நாடு அரசோட உதவியோட இது ஒவ்வொரு பள்ளிக்கும் எடுத்துக்கிட்டு போகணும், இந்த ஆய்வகத்தை எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்றது வந்து அந்த எண்ணம் வந்து அங்கிருந்து ஆரம்பிச்சது. எல்லாருக்கும் இது கிடைக்கணும், எல்லாரோட கைகள்லையும் இது இருக்கணும். ஏன்னா இது அறிவு, புது அறிவு நாங்கள் உள்ள உருவாக்கி வச்சிருக்கிறது. ஒரு 1200 நூல்கள் உள்ள இருக்கு.
ம்.
மின்னணு அறிவியல் பற்றி, குவாண்டம் ஃபிசிக்ஸ் பற்றி, ஜெனடிக்ஸ் பற்றி, இதெல்லாம் தமிழில் நூல்கள் வந்து இந்த லேப்ஸ்க்காகன்னு பிரத்யேகமாக உருவாக்கியிருக்கோம் இந்த மாணவர்கள் படிக்கிறதுக்கு. அதை படிச்சுட்டு அதை வச்சு அவங்க விளையாடுற மாதிரி, அதை வச்சு அவங்க கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி, குவிஸ் பண்ணுற மாதிரி, அவங்களோட தமிழ் அறிவை மட்டும் இல்லாமல் அவங்களோட உலக அறிவு, அவங்களோட அறிவியல் அறிவு எல்லாத்தையும் வந்து விரிவாக்கிக்கிட்டு போகணுன்ற எண்ணம் தான். அதனால இது எல்லாருக்கும் கிடைக்கும் போது நம்ம ஒரு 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 இனமா நம்ம எல்லாம் சேர்ந்து முன்னேற முடியும், இந்த உலகமும் முன்னேறும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
இல்லை, இப்போ பாரத பிரதமர் மோடி சார் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் மன் கி பாத்தில் இந்த தமிழை பற்றியான இது சொன்னார். தமிழ் வந்து அது ஒரு பெரிய பைந்தமிழ் மொழி, அது அதாவது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய மொழி. இந்த மொழியுடைய வளர்ச்சி வந்து இன்னைக்கு அபரிமிதமாக போயிட்டு இருக்கு. இதை நாங்கள் இன்னும் மென்மேலும் கொண்டு வரணும் அப்படின்றாங்க. இந்த அரசு மத்திய அரசோட சேர்ந்து செயல்படுறதுக்கான உங்களுடைய உத்வேகம் ஏதாவது செயல்பாடுகள் இருக்கிறது?
மொழிக்காக யார் கூடனாலும் இணைஞ்சு கொண்டு போகலாங்க. அப்போ அதனால வந்து மத்திய அரசு, மாநில அரசு அப்படின்னு நாங்கள் சிங்கப்பூர் அரசு, மலேசிய அரசு, எல்லா அரசுகள் கூடயும் வேலை பார்க்க போகிறோம்.
ம்.
நம்ம இந்திய அரசு கூட சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கு என்ன இதை நம்ம பாரத பிரதமருக்கு நான் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது முதல் முறை இல்லை, நிறைய முறை ஒவ்வொரு முறையும் அவர் போய் எங்கே போனாலும் சொல்லிட்டு இருக்காரு உலக நாடுகளில்.
ம்.
இந்தியாவோட மிக பழமையான, உலகத்தோட மிக பழமையான மொழி தமிழ் மொழி தான், அது இந்தியாவோட பெருமைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மேடையிலையும் எடுத்துட்டு போய் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுடைய இந்த தமிழ் மொழி ஆய்வகம் வந்து மென்மேலும் வளர்வதற்கு, வளர்ச்சி அடைவதற்கு எங்களுடைய பத்திரிகையாளர் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.
இது குறித்து பெற்றோர்களுக்கு வந்து அவேர்னஸஸ் எதுவும் ப்ரோக்ராம் வச்சுருக்கீங்களா சார்?
இப்போதாங்க தொடங்கியிருக்கோம், இனிமேல் தான் எல்லாமே எடுத்துட்டு போகிறோம்.
ஃபஸ்ட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸை காட்டி பெற்றோர்களுக்கு தான் நம்ம முதல்ல வந்து அவேர்னஸஸ் பண்ணணும்.
கண்டிப்பாங்க, பெற்றோர்கள் எல்லார்கிட்டையும் பேச போகிறோம் இதை பற்றி. எல்லா ஒவ்வொரு பள்ளி, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பள்ளிகளுக்கு போக போகிறோம். அங்கே இருக்கிற பெற்றோர்கள் கூடயும் ஆசிரியர்கள் கூடயும் மாணவர்கள் கூடயும் பேச போகிறோம். இன்னைக்கு ஆசிரியர்களுக்கு இங்கே வந்து ஒரு பயிற்சி பட்டறை மாதிரி கொடுத்தோம், எப்படி இந்த ஆய்வகத்தை பயன்படுத்தணும், எப்படி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு. இதை வந்து ஒவ்வொரு பள்ளிக்கும் எடுத்துகிட்டு போக போகிறோம். நாங்கள் போக போகிற ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பள்ளிகளுக்கும் எடுத்துகிட்டு போக போகிறோம்.
சார் மதுரையில் கல்வி தான் முதல் ஃபஸ்ட்டாக சார் இப்போ நடக்கிற கல்வி ஸ்கூலில் தான் ஃபஸ்ட்டு நடக்கிறாங்க.
இல்லை.
இந்த ஆய்வகம் தனியாக ஒரு ஆய்வகம்னு வச்சிருக்கிறது இங்கே தான் முதல்ல. டெமோவா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது ஒரு 4-5 ஸ்கூல்ஸில் வந்து வெவ்வேறு இடங்கள்ல பண்ணியிருக்கோம்.
Okay, thank you
ஏன்னா நிறையா பேரண்ட்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய எதிர்பார்ப்பு இருந்திருக்கும்.
ம்
அதாவது என்ன, நம்ம குழந்தைய வந்து சிபிஎஸ்சி படிக்க வச்சிட்டோம், ஹிந்தி இங்கிலீஷ் லாங்குவேஜ்லேயே வந்து இது பண்ணுறாங்க, தமிழுடைய ஆர்வம் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து வரலையே அப்படின்ற அந்த ஏக்கம் வந்து தாய்மார்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும்.
ம் ம்
அதனுடைய ஃபியூச்சரில் வந்து இனிமேல் அவங்களுடைய கனவுகள் வந்து நனவாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. நான் தமிழ் மேலே ஒரு பெரிய ஆர்வம். நாங்கள் இது வரைக்கும் சோதிச்சு பார்த்த சில சோதனை சில இடத்துல பண்ணோம் இந்த லேப்ஸை. அங்கே பண்ணப்போ அந்த மாணவர்கள் வந்து பண்ணிட்டு ஒரு மணி நேரம் கொடுத்த உடனே, இல்லை எங்களுக்கு ஒரு மணி நேரம் வேணாம், எனக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. 4 பசங்க பண்ணாங்க, 4 பசங்க கேட்டாங்க எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் டைம் மேம், இன்னும் கொஞ்சம் டைம் மேம், இதை முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அது கேட்கும்போது எனக்கு அந்த ஒரு தமிழுக்காக இன்னும் எக்ஸ்ட்ரா டைம் கேட்குறாங்கன்ற ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அது எல்லாரும் பரவும்னு நினைக்கிறேன். எங்கெங்கெல்லாம் இது போகுதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக பரவும்.
Thank you sir, thank you, thank you.
நன்றிங்க.
நன்றி.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.